உயிரை காப்பாற்ற முயன்று உயிரை இழந்த சோகம். குடும்ப தகராறுல ஒரு பொண்ணு தற்கொலை பண்ணிக்கிறதுக்காக கிணத்துல குதிச்சிருக்காங்க. அவரை காப்பாத்துறதுக்காக பக்கத்து வீட்டு பையனும் அந்த கிணத்துல குதிச்சிருக்காரு. ஆனால் அவர் உயிரிழந்துட்டாரு. தற்கொலை பண்ணிக்க ட்ரை பண்ண அந்த பொண்ணை காப்பாற்றி ஹாஸ்பிட்டலில் சிகிச்சைக்காக சேர்த்து வச்சிருக்காங்க. பாருங்க, அவரோட உயிர் எப்படி போகணும்னு இருந்திருக்கு. தற்கொலை பண்ணிக்கணும்னு நினச்சவங்க பொழைச்சிக்கிட்டாங்க. காப்பாற்ற போனவர் உயிரிழந்துட்டாரு. இதெல்லாம் ரொம்ப கொடுமைங்க. அவர் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டார். இதே மாதிரி தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஷாக் அடிச்சுட்டு இருந்த ஒருத்தரை காப்பாற்ற போன ரெண்டு பேரும் ஷாக் அடித்து உயிரிழந்துட்டாங்க. ஆக மொத்தத்தில் மூணு பேரும் மின்சாரத்துக்கு பலியாகிட்டாங்க. இந்த மாதிரி யாருக்காச்சும் எங்கேயாச்சும் பிரச்சனைனா அவங்கள காப்பாற்ற போகிற நாமளும் நம்மளை பற்றி கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். ஒருத்தவங்க கிணத்துல குதிச்சிட்டாங்களா, நமக்கு ஸ்விம்மிங் தெரியுமான்னு கொஞ்சம் யோசிச்சு பார்த்துருக்கணும். ஒருத்தவங்களை ஷாக் அடிக்குதா, அவங்கள எப்படி ரெஸ்கியூ பண்ணணும் அப்படின்றத தெரிஞ்சு தான் நம்ம காப்பாற்ற போகணும். அவசரப்பட்டு நம்ம ஈடுபட்டால் நம்ம உயிரும் பறி போயிடும். உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கிறவங்கள காப்பாற்றணும்னு நினைக்கிறது தப்பு இல்லை. ஆனால் அவங்கள காப்பாற்றுற அளவுக்கு நாம் அந்த நேரத்தில் கொஞ்சம் புத்திசாலித்தனமாக இருக்கணுன்றது அவசியம். என்னமோ உயிரிழந்த அந்த அண்ணனுக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கல்கள். இது போன்ற செயல்களில் யாராச்சும் ஈடுபடும் போது கொஞ்சம் உஷாராக இருங்க.